நீர்நிலைகளில் நிறைந்து காணப்படும் ஆகாய தாமரையை அகற்றும் பணி ஒருபோதும் ஓயாது போல தெரிகிறது. மேற்கு வங்கத்தில் ஆகாய தாமரை பெரும் பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது.
இப்ப நாடு முழுவதும் கிட்டத்தட்ட 5 லட்சம் ஹெக்டேருக்கு மேல இது பரவி இருக்கு.
So now it has spread to more than 5 lakh hectares all around the country.
இதுல பிரச்சனை என்னன்னா, இது தடையே இல்லாம இயற்கையா அபரிமிதமா வளருது.
Now the problem it poses is it came without natural enemies, so it grows profusely, it liked our weather.
நம்ம நாட்டு சீதோஷண நிலை அதுக்கு சாதகமா இருக்கு.
இந்த மிதவை தாவரம் வேகமாக வளர்வதால் அந்த பகுதியில் பல்லுயிர் பெருக்கம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. தவிர ஆகாய தாமரையால் பல துறைகளிலும் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆகாய தாமரைகளை அகற்ற ஏதாவது செய்ய வேண்டும் என கௌரவ் ஆனந்த் விரும்புகிறார். அதே நேரத்தில் அதை பயன்படுத்தும் மாற்று வழிகளையும் தேடுகிறார். பொறியாளரான இவர் இதற்காக 2 ஆண்டுகளுக்கு முன்னர் தனது பணியையும் துறந்து ஸ்வச்சதா புகாரே என்ற லாப நோக்கற்ற அறக்கட்டளையை தொடங்கினார். பாதிக்கப்பட்ட கிராமங்களில் உள்ள மக்களின் வருவாயை பெருக்கும் பொருட்டு பாரம்பரிய கைவினைக் கலைகள் மூலமாக ஆகாய தாமரையை மாற்றுப் பொருளாக மாற்றவும் முயற்சி செய்கிறார்.
तो हम लोगों ने वेस्ट बंगाल में चूंकि we were already working with our team and the team from Maslandapur and Bandgaon was part of our activities since beginning.
மேற்கு வங்கத்தில் நாங்கள் ஏற்கனவே எங்கள் குழுவோடு இணைஞ்சு பணியாற்றி வரோம். மஸ்லாந்தாப்பூர் மற்றும் பான்கோவில் இருந்து வந்த குழு தொடக்கத்தில் இருந்தே எங்கள் கூட சேர்ந்து பணியாற்றி வராங்க.
तो हम लोगों ने देखा कि we are already making products like lampshades, then notebooks, everything.
ஏற்கனவே நாங்கள் கடந்த 4 வருஷமாக லேம்ப் shades, note புத்தகம் போன்ற பொருட்களை தயாரித்து வரோம்.
நாம் தற்போது கொல்கத்தாவிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சாந்திப்பூரில் உள்ளோம். கைத்தறி நெசவின் மையமாக இருந்த இந்த பகுதியில் தற்போது நெசவாளர்களின் எண்ணிக்கை குறைந்துவிட்டது.
இந்த கைவினை கலையை நாங்கள் தலைமுறை தலைமுறையாக செஞ்சுட்டு வர்றோம்.
এটা আমাদের পূর্বপুরুষ থেকেই আমাদের এইটা বিজনেস। এটা ধরো আমার বাবা বুনতো আগে আগে তখন তো শাড়ি ছিল না।
எங்கள் அப்பா அதை பண்ணிட்டு இருந்தார். அப்போ நாங்கள் புடவை நெய்யலை.
আমরা যখন আমাদের আদি বাড়ি আছে মেদিনীপুর, ওখানে আমাদের গামছা তৈরি হতো, লুঙ্গি তৈরি হতো।
அப்போ மிட்னாப்பூரில் இருந்தோம். அங்கே பருத்தி மூலமாக துண்டு அப்புறம் லுங்கி ஆகியவற்றை தயாரிச்சிட்டு இருந்தோம்.
நெசவாளர்கள் இன்று ஆகாய தாமரை மற்றும் பருத்தி இழைகளை பயன்படுத்தி புடவையை தயாரிக்கின்றனர். ஆனந்தின் அறக்கட்டளை இவர்களுக்கான சந்தையை ஏற்படுத்தி தருகிறது. இதனால் மேலும் 100 நெசவாளர்களால் வருமானம் ஈட்ட முடிகிறது. அத்தோடு பாரம்பரியமான கைவினை கலையும் பாதுகாக்கப்படுகிறது.
We don't want them to make handloom sarees and go to Bada Bazaar and any places and sell it.
அவங்க கைத்தறி புடவை நெய்து கொல்கத்தாவோட பாரா பஜார் அல்லது ஏதாவது ஒரு சந்தைக்கு போய் விற்பனை செய்கிறத நாங்கள் விரும்பலை.
We want them to
அவங்களோட ஆற்றல் முழுவதையும் புடவை தயாரிக்கிறதுல செலுத்த வேணும்னு நாங்கள் விரும்பினோம்.
put their brains just on making sarees. We will do some designing part in that, and we will market it further, and whatever values we get, the more than 80% will go to them.
நாங்கள் அதில் சில டிசைனை செஞ்சு அதை சந்தைப்படுத்துவோம். அதில் கிடைக்கிற வருமானத்தில் 80 விழுக்காடு அதிகமாக அவங்களுக்கு போகும்.
அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் ஆகாய தாமரையை காகிதங்களாக மாற்றி அதில் நுணுக்கமான படங்கள் மற்றும் அட்டைகளை உருவாக்குகின்றனர். வேளாண் தொழில் செய்து வந்த இந்த பெண்களுக்கு இது கூடுதல் வருமானத்துக்கான ஆதாரமாகவும் உள்ளது. ஆகாய தாமரைகளை கொண்டு தயாரிக்கப்படும் பொருட்களின் வகைகள் அதிகரித்து வருவதை இணையத்தில் காணலாம். மரச்சாமான்கள், விதவிதமான கூடைகள் மற்றும் பைகள் தற்போது தயாரிக்கப்படுகின்றன. விரைவில் எந்திரங்களை கொண்டு இந்த செடிகளை அறுவடை செய்ய முடியும் என ஆனந்த் நம்புகிறார். இதனால் அவர் தயாரிக்கும் துணி மற்றும் காகிதங்களின் அளவு அதிகரிக்கலாம்.
This is really an appreciable initiative.
இது உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு முயற்சி.
But again, I would prefer it being controlled compared to
ஆனா ஆகாய தாமரைய பயன்படுத்துறதோட ஒப்பிடும்போது அதை கட்டுப்படுத்தப்படுறதை தான் நான் விரும்புறேன்.
being utilized in any way.
ஏன்னா அதை பயன்படுத்த வழிகளை கண்டுபிடிச்சீங்கன்னா நீங்க அதை வளர்க்க ஆரம்பிப்பீங்க.
Because once you have developed a technology, you will start growing this plant.
ஆனா உண்மையில நமக்கான தேவை ஆகாய தாமரை ஒழிக்கப்படணுங்கிறது தான்.
When what we are looking into is it needs to be eradicated.
நீர்நிலைகளிலிருந்து ஆகாய தாமரையை அகற்றுவது முதன்மையானதாக இருந்தாலும் அதன் பயன்பாட்டை கண்டறிவது வரவேற்கத்தக்க நன்மையாகவும் உள்ளது.